So அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஏன் ப்ரோ?
தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கரெக்டா சொல்லு.
Welcome to Funway Vlogs.
Funway vlog
சொல்லுங்களேன்டா Funway Vlogs என்று.
சேனல் ரெண்டாதான் சொல்ல மாட்டேன்.
இறக்கமா இருக்கு மாப்பிள்ள.
Okay, welcome to Funway Vlogs.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சரி மாப்பிள்ள, இந்த திருவிழாவுடைய சிறப்பம்சங்கள் என்ன?
ம் இந்த மாதிரி ஹிஸ்டரி கேட்பேன், நான் ஹிஸ்டரி படிக்கவே இல்லை.
ஹிஸ்டரிலாம் உன்னை கேட்கல, இது ஜஸ்ட் ஒரு ஒரே நாள் எப்படி ஒரு இதோட சிறப்பம்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
ஆ சிறப்பம்சம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு என்னது, இந்த ஊரை கேட்குற ஐயனாருன்றாங்க.
இவன் வேற அடிக்கடி எயிட்டீன் பிளஸ்ஸா பேசுறான்டா. நான் கட் பண்றது எவ்வளவு கஷ்டப்பட்டு.
என்னத்த சொல்ல, எப்ப பத்தி
அப்புறம் என்ன பேசுன?
சரி விடு, அவ ஏதோ பேசிட்டு போல, நம்ம ஏன் கன்வே ஆகிக்கிற?
ஏ சோறுடா, ஏ சோறுடா, டே சோறுடா,
நம்ம சோறு ஓடுறாங்க மாப்பிள, மாப்பிள மாப்பிள சோறு ஓடுறாங்க மாப்பிள.
ஏ மோருடா, ஏ சோறு போடுறாங்க மோரு போடுறாங்க, எதுவுமே சாப்பிட முடிய மாட்டேங்குதுடா.
இல்ல
ஆனா மாப்பிள்ள, இந்த கிரௌடுக்குள்ள இவ்வளவு வச்சு எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவனா ஒருத்தன் மொபைல் தட்டி விட்டு போயிட்டான்னு வச்சுக்க, அவ்வளவே
எவ்வளவு கஷ்டம், சூப்பரா இருக்கும். அபி அபி அவ்வளவுதான் சோத்துலதான்.
அவ்வளவே.
ஆனா அந்த பொண்ணை பார்க்க மேல மட்டும் அப்படியே இது பண்ணிடுவாங்க.
இல்லடா, எப்படி வரப்போ ஒரு ஸ்டோரி போட்டிருப்பான், ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருப்பான், ஜாலியா தான் இருந்திருப்பான், ஜூஸ் வாங்கி குடிச்சிருப்பான்,
இவனை எடுக்க விட எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு இவனையும் போக்கஸ் பண்றான்.
எல்லாமே பண்ணிருப்பான். ஆனா நான் தன்னைத்தானே டிப்ரெஷன் ஆகிக்கிறான். ஏன் இந்த வேலை, எதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரி சொல்லிட்டு?
ஏன் ப்ரோ ஏன் அவரை மட்டும் வச்சு ஓட்டுறீங்க? அவரை மட்டும் இப்போதான்
நான் ஓட்டல, அவனா உள்ள வாய்.
ஓ அது ரியாலிட்டி அப்படிதான்டா இருக்கான்.
ஏ that is that is reality. Okay,
பாவம், அந்த ரியாலிட்டிக்குள்ள அவர் வர மாட்டாரு.
இல்ல ஜாலியா தான் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க.
எல்லாமே ஜாலியா தானே இருக்கான். ஸ்டோரி முதல்ல நல்லா தானே போட்டிருக்கான்.
நேர்ல பார்த்தா மட்டும் ஏன்
நேர்ல பாக்குறப்ப தன்னை டிப்ரெஷன் இருக்க மாதிரி மூஞ்சி காட்டிக்கான்.
அப்படிலாம் இல்ல, நேர்ல ஜாலியா இருப்பாங்க. ஸ்டேட்டஸ் எல்லாத்துலயும் டிப்ரெஷனா இருக்க மாதிரி போஸ்ட்.
நீங்க பேசுறது இல்ல இல்ல, நம்ம நடந்துட்டே போறனால வீடியோ எடுக்க சொன்னோம்னா, கார்த்தி எடுக்க சொன்னோம்னா என்ன பண்ணி நமக்கு தெரியும்.
பூரா தெரியணும். ம்
சரியா?
பேக்ல திரும்பி பேக்லயே நடப்பேன், கோயில் வரைக்கும் பேக்ல தான்.
ஆமா. இல்ல இல்ல இல்ல, அத நம்ம கவர் ஆகுறோமா இல்ல பொம்பளை பிள்ளை கவர் ஆகுதான்னு எனக்கு தெரியல. அதனால நம்ம வந்து
சைட்டில்ஸ் ஆஃப் இந்தியா ஒர்க் பண்றான். டேய் இப்பெல்லாம் சொல்லாத, அடிச்சு போடுவாங்க. கம்முனுடா.
அதனாலயே நானா புடிச்சு நம்மளாவே எடுக்கிறோம்.
ஒன்ன மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், போடவே முடியல.
கார்த்திடா
இல்ல இல்ல, அந்த அந்த பொண்ணு சொல்லிருச்சு, ஏன்னா எனக்கு சூ எனக்கு போக்கஸ் வைக்கிறீங்க அப்படின்றுச்சு அந்த பொண்ணு.
மாப்பிள.
பாவத்தை.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அது வந்து அவனும் வயசு பையன் தானே, வயசு பையன் தான் கார்த்தி.
ஆஹ் ஐஸ் பையன் தான்டா, ஐஸ் பையன் தான்.
என்ன கார்த்தியா?
ஏய் எங்கடா கேமரா ஆன் பண்ண நம்ம கூட ஒருத்தன் இருந்தா நாளை கிளம்புடா அவன் அந்த போறான்.
ஹரி அது ஓரமா இருக்கான்டா.
ஏய் சரிடா விட்றா. ஏய் வாழ்க்கையில கொஞ்ச நாளா ஒரு நாளாவது சந்தோஷமா இருடா.
அது எப்படி ஸ்டேட்டஸ்ல ஃபீலிங்கா இருக்கும், ஸ்டோரியில ஃபீலிங்கா இருக்கும், வெளியே பார்க்கும்போது ஃபீலிங்கா தெரியணும்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு ஒன்னா மட்டும் சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்குமா?
வாழ்க்கையில எல்லா நாளுமே அப்படித்தான் இருக்கு. உள்ளுக்குள்ள என்னால கஷ்டத்தை வெளியே சிரிக்கிறது இல்லையா?
இந்த மாதிரிதான்.
அப்படித்தான் எல்லா நாளுமே அப்படித்தான் இருக்கு. இந்த நம்ம பின்னாடி ஒருத்தன் வரையான் பத்தியா, அவன் வந்து அதுக்கு மேல இது பண்றியா?
ஆமாப்ல
ஆனா மோரா வர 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 சாப்பிடுவோம்டா.
இருக்கிறதுல நம்ம கேம் இல்ல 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 தண்ணி கேன்றா இல்ல. இப்ப நாங்க எங்க போறோம்னா சோறு சாப்பிட போறோம். ஓகேவா?
அன்னதானம்
சோறு சாப்பிட நம்மளும் சோறு தான், சோறு முக்கியம். சோறு சாப்பிட போறோம் சரியா?
நேரம் பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சோறு முக்கியம்.
போடா
அவனுக்கு அடையாளம் தெரியல. இப்பதான் லைட்டா எங்கேயோ அடையாளம் வருது.
மாப்பிள வா மாப்பிள,
பல்கா இருக்கு.
யூடியூப் சேனல் ஆ Funway Vlogs. போ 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 ரைட்டு ரைட் ரைட் மாப்பிள இன்னும் வாங்கடா, போதும்டா போதும்டா.
ஏய் இன்னொன்னு
ஏ அடா டா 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 டா.
ஆக்சுவலா சாம்பார் இருக்கு.
ஆ சாம்பார் ஆ
சாம்பாரு
ஊரு மொத்தமா வாங்கிடுவான்.
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ஓவர்லாப் பண்ற.
சரி ஏய் ரெண்டு சோறு தானே வாடா.
மைக் இல்லையா அவன்கிட்ட? மறந்து பேசிக்கிட்டு இருக்க நீ.
வாடா ஏதாவது ஒண்ணு பேசுண்டா வாடா.
சரி போ.
ப்ரோ, கடையில காசு கொடுத்து வாங்குற சாம்பார் சாதத்தை விட இந்த பந்தியில உட்காந்து சாப்பிடுற சாப்பாடு சாம்பார் சாதம் இருக்குல்ல, செம டேஸ்ட் இருக்கும்.
பந்தியில எங்கடா உட்காந்துருக்க?
சரி, இதை கொடுத்தா இல்லாத பந்தி வச்சுக்க.
இது இந்த நம்ம ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் பேசுவார்ல, ஏதாச்சும் பேசணும்னு பேசாத மாதிரி, அந்த மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி இல்ல, இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த திருவிழாவுக்கு ஸ்பெஷல் என்னன்னா, எம்டி வயிறோட வந்தோம்னா வயிறு ஃபுல்லா போலாம், சாப்பிட்டு திருப்தியா.
வீட்டுக்கே சோத்து எடுத்துட்டு போலாம்.
ஆமா, வயிறு ஃபுல்லா திருப்தியா வந்து சாப்பிட்டுட்டு நல்லா வந்து இது போலாம். ஆமா, ஏன்டா தம்பி வீடியோ தான் நடக்குதா?
தங்கம் தங்கம் ஒண்ணும் இல்லையா வீடியோ தாயா?
ஒண்ணும் இல்ல.
வா நீ உள்ள வா.
வா
ஏய் இருடா, இங்க வாடா.
ஏய் அண்ணா,
Funway Vlog subscribe பண்ணுங்க சொல்லு.
Funway Funway Vlogs one.
Funway walk
கீழே உட்கார்ற கேமரா தெரிய மாட்டா.
கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார்.
Sunday
Funway Funway Vlogs
Funway flag
ஃபிளாஸ்லடா vlogs
Funway
vlogs
ரொம்ப கஷ்டப்படுத்த கூடாது.
black
vlogs subscribe பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க.
ஆ thanks தம்பி, லவ் you டா.
சப்ஸ்கிரைபர் ரொம்ப குட்டி சப்ஸ்கிரைபரா இருக்காரு.
திருவிழானாலே சாப்பிட வரணும். அடிச்சா அடிச்சுட்டு போகுது விடு, பேக்ரவுண்ட் எடிட்டிங்ல பாத்துக்கிடுவோம்.
சாப்பிட மட்டும் தானே வர, கோயிலுக்கு வர சொன்னா கோயிலுக்கு வர சொன்னா சாப்பிட மட்டும் தானே வர.
ஆ
கோயிலுக்கு போறதே சாப்பிட தானே.
கோயிலுக்கு போறதே சாப்பிட தான்டா, அந்த திருவிழா வர்றதுக்கே சாப்பிடறதுக்கு தான்டா. நான் மட்டுமா சாப்பிட்றேன், எல்லாருமே சாப்பிட்றாங்க.
எல்லாரும் அப்படி இருக்காங்க, எல்லாம் சாப்பிடுறாங்க.
அந்த சின்ன பையன் சாப்பிட்றான்,
அவங்க சாப்பிட கோயிலுக்கு வராங்க, நீ சாப்பிட மட்டும் தானே வர.
ஒரே இல்ல இல்ல ஒரே நாள் நீ எல்லா சோத்தையும் தின்றுவியா? இல்ல இல்ல ஏதாவது வளகா வீடு போனா மட்டும் தான் திங்க முடியும்.
அவ்வளவுதான்.
இந்த மாதிரி
அழகா அப்படி
நான் வந்து அப்பயே சொல்லிட்டேன், எம்டி எம்டி ஸ்டொமக்கோட வந்தா போகும்போது ஃபுல்லா போகலாம் இந்த திருவிழாவுக்குன்னு சொல்லிட்டேன்.
கோயில்
என்ன சொல்றேன்?
இங்க சாப்பிடுமா?
கூட்டத்துக்குள்ள அடிச்சு விட்டாங்க. சரியான கவுடு.
வழி கிடைக்கும் நம்ம எப்ப போறோம்?
ஏய் நம்மள தள்ளி விடாம இருந்தா சரித்த. அப்புறம் நாற்பதாயிரம் ரூபாய் காலி. அக்கா அக்கா போடுக்கா போடுக்கா போடு. அக்கா
இழுத்துக்கிட்டு எங்க போறீங்க? ஒரு நிமிஷம் நில்லுங்களே. தனியா அங்கிட்டு போக மாட்டாங்க, காடு எடுத்துக்கிட்டு வரீங்க.
ஆமா நில்லுங்கண்ணே. ஏய் இங்கிட்டு தொலைச்சு வர்றாரா, உடனே தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள பருப்பாடா இருக்குதுடா. நீ ஒரு சைடு போற, அவன் ஒரு சைடு போறியா?
அதான்
ஆமா ரைட்ரா ரைட்ரா ரைட்ரா. அவன் அவன் எடுக்கிற முடியும் நம்மளுக்கு சாதம் மட்டும் இருக்கு.
வெந்துக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க.
ஹாய்
ஆ தெரியுமா?
Hi, welcome to Funway Vlogs.
இனிய இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
இந்த அந்த பிள்ளை நீ சொல்லு, நீ ஏன் கவலைப்படுற? எல்லாத்துலயும் சொல்லுவான். என்ன என்னவாப்பா, என்ன ஜூஸ் ஜூஸ் இல்லையா?
என்ன ஏய் நீ யூஸ் பண்ண மாட்றா, யூஸ் பண்ண.
எப்படி இருக்கா? ரொம்ப
வேணாம், பொறுக்கி பையன் பொறுக்கி பையன் சார் இவன்.
மன உளைச்சல் ஆளாயிட்டு.
அதாவது போறதுக்கு வழி இல்லாம,
இன்னைக்கு இறங்கணும். இன்னைக்கு ஒரு வழி
போறதுக்கு வழி இல்லாம அதே
போயிடலாம்.
என்ன கிரௌடு. மாப்ள
வாங்க கேமராமேன், உருண்டு விழுகு.
அட வாடா மாப்ள, ஊர்ல மாட்டோம், வாடா வா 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 வா
நம்புறோம். விட விட அவனே வந்துருவான்.
ஏய் ஏய் உருண்டு வாடா.
பாத்து பாத்து பாத்து. சரி.
ஐயோ அந்த அக்கா மறைச்சிட்டாங்களே. இல்ல சரி வாங்க போலாம்.
ஏராஜே இல்லையா பாருங்க, குத்தி தள்ளி விட்டுறாதீங்களா?
இன்னைக்கு கூட அனுபவம் எப்படி இருந்துச்சு? வீரப்ப அய்யனார் கோயில் திருவிழா, சித்திரை திருவிழா, ஒரு நாள் திருவிழா.
திருவிழா நல்லா தான் இருக்கும் மாப்ள. கூட்டம் தான் மாப்ள, பட்டையை கிளப்பி விட்டுருச்சு.
ஆஹ்
தவுசு கலருது ஆண்டனி.
கூட்டம் கூட்டம் சரியான கூட்டம். என்ன மாப்பிள்ள
இடையில அந்த நியூஸ்ல ஆத்துக்குள்ள தவுனது, கார்த்தி விழுந்தது, அதெல்லாம் நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு.
செம்ம டயர்டு உண்மையிலே.
என்ன கேட்டு
ஜூஸு சாப்பாடுலாம் சாப்பிட்டாலுமே
நீ பாவப்படுறியா இல்ல இது பண்றியா?
ஏய் பாவப்படுறேன்டா.
இல்ல இத்தனைக்கும் நம்ம வந்து அன்ன அன்னதானத்துல சாப்பிட்ருக்கோம், ஜூஸ் குடிச்சு கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கோம், வரும்போது சர்பத் குடிச்சோம்.
தலைதான் தெரியும்,
அப்படி இருந்துமே இந்த எனர்ஜி வந்து Low energy.
தலைதான் ப்ரோ தெரியுது.
எனர்ஜியே
போதுமாடா.
Bro smile please.
ஏன் நல்லா பண்ணு என்ன
ஆனா கண்டென்ட் எதுவும் இல்லை.
Summer is best energy fruits watermelon.
பக்கத்துல ஒரு கேரட் இருக்கு, அவர் பேசவே மாட்டாரு.
வாய் வாய் பிஸியா இருக்கு.
ஊமடா தெரியாதா?
வாய் பிஸியா இருக்கு, கையும் பிஸியா இருக்கு.
ஊமை ஊமை சேது விக்ரம் மாதிரி இப்படி போவேன். ஆ சேது விக்ரம் அவன் அந்த இருக்கேன் பாரு, அவன் அவன் சேது விக்ரம், இவன் தான் சேது விக்ரம்.